மாண்பு இதய புரட்சித்தலைவருடைய சிலை 18/8/1995ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழ் மட்டுமல்ல உலகமெல்லாம் பாராட்டக்கூடிய கொடைவள்ளல், மக்கள் நேசர், மக்களுக்காக உழைத்தவர், அவருடைய உருவச் சிலையை சில தீய சக்திகள் இன்றைய தினம் உடைத்திருக்கிறது. இது சம்பந்தமாக உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். குறிப்பாக இது போன்ற நிகழ்வுகள் சமீப காலத்தில் மதுரையில் நடந்திருக்கிறது, இப்பொழுது நார்வேயில் நடந்திருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக மாண்புமிகு இதய புரட்சித் தலைவருடைய ஆசியுடன், புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆசியுடன் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவருடைய பார்வைக்கு எடுத்து சென்று இதற்கான தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் புதிய சிலையை உருவாக்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் மூலமாக அனுமதி பெற்று புதிய சிலை நிறுவப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.